மகா பெரியவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை அத்தியாயம் 8, அக்ஷர பிரம்ம யோகம். எல்லாம் வாசுதேவமயம் என்று உணர்பவன் எவனோ அவன் என்னை வந்து அடைகிறான் அப்படின்னு அழகா கிருஷ்ணர் சொல்லிட்டாரு. அர்ஜுனனுக்கு இன்னும் இந்த சந்தேகம் தீர்ந்த பாடு இல்லை. ஏன் அப்படின்னா இது அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாதே. ஆத்மாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கே எத்தனை பிறவிகள் தேவைப்படுமே. அப்படி இருக்கும் பொழுது இதோ இந்த யுத்தத்திற்கு நடுவே நின்று கொண்டு இத்தனை கேள்விகளை கேட்கும் பொழுது அர்ஜுனன் என்ன ஒரு மனநிலையில் இருந்து கொண்டு கேட்டிருப்பான்? இதோ இன்று நாம் இருக்கக்கூடிய மனநிலை. ஒரு நாளை நாம் துவங்கும் பொழுது சந்தோஷமாக துவங்குகிறோம். எப்படி அர்ஜுனன் தன்னுடைய இளமை காலத்தை துவங்கினானோ அடுத்ததாக வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நாம் அப்படியே துவண்டு விடுகிறோம். மனம் கலங்கி விடுகிறது. இது என்ன செய்ய போகிறோம், பகவான் நமக்கு என்னதான் விதித்திருக்கிறான் என்று தெரியவில்லையே என்று மனம் குழம்பும் இல்லையா? அப்படித்தான் இங்கு அர்ஜுனனும் குழம்பி நிற்கிறான். அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லக்கூடிய யோகம் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த விஷயங்கள் எளிதாக கிடைக்குமா என்ன? அப்படி கேட்க கேட்கத்தான் எளிதாக கொடுத்து விடுவாரா? பக்தனை இன்னும் புடம் போட்டு தங்கமாக மாற்றித்தானே தன்னுடன் சேர்த்து கொள்வார். ஆக இந்த கேள்விகள் வர வர அடுத்ததாக ஒவ்வொரு யோகமாக சொல்லிக் கொண்டே வருகிறார். ஆக அர்ஜுனுக்கு இப்பொழுது சொல்லப்படுவது அக்ஷர பிரம்ம யோகம். இந்த அக்ஷர பிரம்ம யோகம் அப்படிங்கிறது எதை பொறுத்து எதை வைத்து சொல்கிறார் என்றால், தன்னை நினைத்து தன்னுடன் இணையக்கூடிய அந்த ஆத்மாவை சொல்கிறார். அப்ப இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு எப்படி சொன்னார் கிருஷ்ணர்? எவ்வளவு உயர்ந்த அந்த ஜீவாத்மா எப்படி இருக்கிறது, அது அழிவற்றது. அந்த ஒரு விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் இந்த சரீரம் என்ற விஷயத்தை மட்டும் நான் நம்பிக்கொண்டு இந்த சரீரம் போய்விட்டதே என்று நாம் அப்படியே அவர்களுக்காக துக்கப்படுகிறோம் இல்லையா? இந்த சரீரம் என்பது இந்த ஆத்மாவிற்கு கிடைத்த சட்டை. எப்படி நாம் நம்முடைய ஆடைகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறோமோ, இந்த ஆத்மாவானது ஒவ்வொரு பிறவியிலும் ஒரு சரீரத்தை எடுத்துக்கொள்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் அதற்குரிய கதாபாத்திரமும் அமைகிறது. பூர்வ ஜென்மத்தில் என்ன செய்ததோ அதை தொடர்ந்து அதற்கு நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. அப்ப என்ன சொல்றார் கிருஷ்ணர்? இறக்கும் பொழுது என்னுடைய நினைவில் நீ இந்த ஆத்மாவை, இந்த சரீரத்தை விட்டு நீ விலகினால் அடுத்ததாக ஒரு பிறவி உண்டாகும். ஆனால் அந்த பிறவியில் நீ எங்கே விட்டாய்? அதாவது என்னை நினைத்து கொண்டே இருந்தாய். அடுத்ததாக சில விஷயங்களை நீ செய்து இன்னும் என்னை அடைய வேண்டும் என்று முயற்சித்தாய் இல்லையா? அதற்கு இப்பொழுது சந்தர்ப்பம் வரும், அதிலிருந்து உன்னுடைய இந்த பிறவி தொடங்கும் அப்படின்னு சொல்றார். ஆக அழியக்கூடியதாக இருக்கக்கூடியது அனைத்தும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த சரீரம் மட்டும்தான் அழியக்கூடியது, அது அழிஞ்சு போயிருச்சு. ஆனா ஆத்மாவோடு என்ன சேர்ந்து வருகிறது? அந்த சரீரம் எடுத்த பொழுது நாம் என்னென்ன கர்மங்கள் செய்தோமோ அது அனைத்தும் இங்கே பதிவேற்றப்பட்டு விட்டது. அப்ப அதற்கு தகுந்தாற் போல் நமக்கு ஒரு பிறவி கிடைக்கிறது. அப்ப மரணத்தின் போது என்னை நினைத்தால் என்னை அடைகிறான். அப்ப மரணத்தின் போது நீ என்ன நினைக்கிறாகோ அதுதான் அதுவாகவே ஆகிறாய், அதுவாகவே பிறக்கிறாய். எத்தனையோ பெரிய யோகிகள் ஞானிகள் இருந்தாலும் அவர்கள் கூட இறக்கும் தருவாயில் ஒரு சில நொடிகளில் மனம் தடுமாறி எதையாவது ஒன்று நினைத்திருப்பார்கள். அந்த நினைவில் உயிர் பிரியும் பொழுது அடுத்ததாக ஒரு பிறவி அந்த நினைப்பின் தொடர்பாகவே வரும். அப்படிப்பட்ட யோகியாக இருப்பவர்களுக்கே மனதை நிலை நிறுத்தி இறக்கும் தருவாயில் அந்த இறைவனை நினைக்க முடியவில்லை என்றால் நாமெல்லாம் எம் மாத்திரம் என்று அர்ஜுனனுக்கு தோன்றுகிறது. கிருஷ்ணன் சொல்லுகிறான், எப்பொழுதும் என்னை நினை, உன் மனதையும் புத்தியையும் என்னிடம் அர்ப்பணித்து விட்டு நீ என்ன காரியம் வேண்டுமானாலும் செய், அதை என்னிடம் அர்ப்பணித்து விடு. ஏனென்றால் எனக்கு அர்ப்பணம் செய்கிறாய் என்று சொல்லும் பொழுது உன்னால் எந்த ஒரு தீய செயலையும் செய்ய முடியாது. அர்ஜுனா, நீ கேட்கலாம் என்னவென்று, அப்படி என்றால் நான் ஏதாவது ஒரு தீய காரியங்களை செய்தால் பரவாயில்லையா என்று. அங்கு நீ என்ன செய்கிறாய்? இது கிருஷ்ணா அர்ப்பணம் என்று சொல்லி செய்ய போகிறாய். அப்பொழுது உன்னுடைய மனம் இந்த தீய செயல்களை செய்வதற்கு யோசிக்குமா? யோசிக்காது அர்ஜுனா. இதுதான் மனித இயல்பு. ஆக நீ என் மீது நம்பிக்கை வைக்க ஆரம்பித்து விட்டாய். அந்த நம்பிக்கையின் பலனாக உன்னுடைய மனது தீய செயல்களை நினைக்கவே நினைக்காது. இதுவே ஒரு பெரிய யோகம் போல ஆகிவிடும் அர்ஜுனா. அப்படியென்றால் நீ எப்பொழுது ஒரு தியான நிலையில் இருப்பது போலத்தான். எப்படி கிருஷ்ணா நான் தியான நிலையில் இருக்கிறேன்? சதா சர்வகாலமும் இந்த மனமானது எதையாவது நினைத்து அலைவாய்ந்து கொண்டே இருக்கிறதே. இருக்கட்டும் அர்ஜுனா, அலைபாய்ந்தால் என்ன? ஆனால் அப்பொழுதும் அந்த அலைபாயக்கூடிய மனதில் என்னை நினைத்து கொண்டு கிருஷ்ணா நான் இந்த காரியத்தை செய்கிறேன் என்று நீ சொல்கிறாய் இல்லையா, அது தியானம் தானே. ஆக நீ தியானிக்கும் கடவுள் ஆகிய நான் எப்படி என்று உனக்கு தெரியுமா? நான் அனாதியானவன். அப்ப எல்லோரையும் விட இந்த ஆன்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு உனக்கு தெரியணும்னு நினைக்கிறீ இல்லையா? இது நுண்ணியதிலும் நுண்ணிய தன்மையுடையது. அதாவது ரொம்ப ஒரு புள்ளின்னு சொல்லுவோம், அந்த புள்ளி அளவுக்கு கூட இல்லாத மிகச்சிறியது, உன்னுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. அப்ப இந்த ஜீவன்களை எல்லாம் போஷிக்க கூடியவன் நான் தான். அப்ப நான் எப்படி இருக்கேன் என்றால் சூரியன் போன்று பிரகாசமாக, அப்ப இந்த அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய இருள் இருக்கு இல்லையா, அதற்கு அப்பாற்பட்டவனாக இருக்கிறேன். சரி கிருஷ்ணா, இப்படி அப்பாற்பட்டவனாக இருக்கக்கூடிய உன்னை நான் எப்படி நினைப்பது? மரணிக்கும் தருவாயில் உன்னை எப்படி நினைத்து கொண்டே நான் இந்த பிராணனை விடுவது? எல்லாம் எனக்கு புரியவில்லையே, இது எப்படி சாத்தியம் என்றும் தெரியவில்லையே. இத்தனை வருடங்களாக இந்த மனமானது இதையெல்லாம் நினைக்காமல் இருந்துவிட்டு இந்த நொடியில் இருந்து பயிற்சி செய்ய முடியுமா என்று கூட எனக்கு புரியவில்லையே கிருஷ்ணா என்று அர்ஜுனன் புலம்புகிறான். கவலைப்படாதே அர்ஜுனா, எந்த ஒரு நொடியில் இருந்து நீ ஆரம்பித்தாலும் அந்த நொடியில் இருந்தே நான் உனக்கு கவசமாக இருந்து நீ என்ன நினைக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதன்படி நான் அங்கே இருந்து கொண்டு உன்னை வழி நடத்துவேன். ஆக இங்க என்ன முக்கியம் அப்படின்னா, எப்பொழுதும் நீ என் நினைவில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். ஆக எப்பொழுது நீ நினைத்தாலும் போதும் அர்ஜுனா, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எப்பொழுது போய் நான் நினைத்து என்ன செய்ய முடியும், என்னுடைய மனது அலைவாய்ந்து கொண்டிருக்கிறதே நீ என்று சொல்கிறாய். அப்படி கிடையாது. எப்பொழுதும் நீ நினைக்கலாம். இந்த யுத்த காலத்தில் கூட எதற்கும் கலங்காமல் கிருஷ்ணா நான் உனக்கு சரணம், நீ என்ன சொல்கிறாயோ அதை நான் செய்கிறேன், நீ எனக்கு சாரதி கிடையாது, நான் தான் உனக்கு சாரதி. சாரதி ஸ்தானத்தில் நீ இருந்தாலும் நீ சொல்வதை கேட்டு நான் செய்கிறேன் என்று உன்னுடைய மனதில் அந்த எண்ணம் வந்துவிட்டால் அவ்வளவுதான். தியான யோகத்தில் வந்துவிட்டாய், ஞான யோகத்தில் வந்துவிட்டாய், கர்ம யோகத்தில் வந்துவிட்டாய், அனைத்தும் ஒரு நொடியில் உனக்கு கிடைத்து விட்டதே அர்ஜுனா. அர்ஜுனுக்கு அப்படியே பிரமிப்பாக இருக்கிறது. ஒரு நொடியில் நான் செய்யக்கூடிய இந்த சிந்தனை இத்தனை பெரிய விஷயங்களையும் சித்திக்க வைக்குமா என்று அவனுக்கு யோசியமாக இருக்கிறது. அவனால் யோசிக்கவும் முடியவில்லை, இத்தனையும் சாத்தியமா என்று. மீண்டும் அங்கே கிருஷ்ணன் சொல்கிறார், சரி நான் உனக்கு பரம லட்சியமான கடவுளை பற்றி சுருக்கமா சொல்றேன், சரியா? இப்ப இது ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. வேதம் கற்றவர்கள் இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அழிவற்றது. அப்ப சன்னியாசிகள் யார், அவங்க பற்றி விருத்து இருக்கக்கூடியவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதில் இணைந்து விடுவார்கள். பிரம்மச்சரியத்தில் இருப்பவர்கள் அவர்கள் இதை கண்டிப்பாக விரும்புவார்கள். அப்ப எல்லா இந்திரிய வாசல்களையும் மூடி, அப்ப எல்லா இந்திரிய வாசல்களை என்றால் எதையெல்லாம் சொல்கிறாய் கிருஷ்ணா? உன்னுடைய மனம், அந்த புத்தி, கண், காது, என்னென்ன விஷயங்களால் நீ இந்த புலன்களின் மூலம் இன்பங்களை நுகர்கிறாயோ அதையெல்லாம் அடக்கி ஒடுக்கி விடு அர்ஜுனா. அதை செய்தால் போதும். சரி, அதை செய்துவிட்டால் அத்தனையும் ஒருமுகப்பட்டு விடுமா?
கண்டிப்பாக இங்கே ஒருமுகப்படும். எப்பொழுது உனக்கு பற்றிக்கொள்ள நான் இருக்கிறேன் இல்லையா? அனைத்தும் ஒருமுகப்படும் பொழுது இங்கே பற்றிக்கொள்ள நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இத்தனை சிந்தனைகள், இத்தனை கவலைகள்? சரி, அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும் கிருஷ்ணா? இப்படி ஒருமுகப்படுத்திய பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஓம் என்ற மந்திரத்தை சொல்வதால் மனமானது இன்னும் அப்படியே எனக்குள் லயித்துவிடும். அப்ப எப்பொழுதும் என்னை நினைப்பவர்கள் என்னை எளிதில் அணுக முடியும். அப்படியா கிருஷ்ணா, நான் எப்பொழுதும் உன்னை நினைத்து கொண்டுதானே இருக்கிறேன், ஆனால் ஏன் என்னால் உன்னை அடையவில்லை? அது தவறு அர்ஜுனா. நீ எப்படி என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய்? இதை செய்தால் கிருஷ்ணன் வருவான், அது வேண்டுமென்றால் கிருஷ்ணனை கேட்கலாம். இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறாயே ஒழிய சதா சர்வ காலமும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று எனக்கு ஏதாவது அர்ப்பணம் செய்தாயா? எனக்காகவே என்னை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறாயா? இல்லை இந்த ஆத்மாவை பற்றித்தான் நினைத்து கொண்டிருந்தாயா? எதுவுமே கிடையாது. அப்புறம் எப்படி நீ நான் சதா சர்வ காலமும் உன்னை நினைத்து கொண்டுதானே இருந்தேன் கிருஷ்ணா என்று சொல்ல முடியும்? இது அந்த நினைவு கிடையாது அர்ஜுனா, சரியா? அப்ப என்னை நினைப்பவர்கள் என்னை எளிதில் அணுக முடியும். ஆக இந்த உலகம் எப்படிப்பட்டது அர்ஜுனா? இந்த உலகமா தூ பார்த்து கொண்டிருக்கிறாயே கிருஷ்ணா, எவ்வளவு துக்கம் நிறைந்தது. இந்த துக்கம் நிறைந்த இந்த உலகில் எப்பொழுது எனக்கு புரிகிறது இது நிலையற்ற வாழ்க்கை என்று. இப்படி நீ சொல்கிறாய் இல்லையா, இதுதானே உண்மையான வாழ்க்கை. இதை தெரியாமல் நான் எத்தனை நாட்கள் இருந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட இதுதான் துக்கம். அப்படி என்றால் என்ன புரிகிறது அர்ஜுனா உனக்கு? நீ சொல்வதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரிகிறது கிருஷ்ணா. அதாவது உன்னை அடையக்கூடிய இந்த ஜீவன்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு நீ சொல்ற. அது ஒன்று எனக்கு தெளிவாக தெரிகிறது. ஆம், என்னை அடைந்தவர்கள் எந்த உலகத்தை அடைந்தாலும் மீண்டும் திரும்பி வரக்கூடிய இயல்புடையவர்களாக இருக்காங்க இல்லையா? ஆனால் என்னை அடைந்தவர்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் எப்பொழுதுமே என்னை அடையக்கூடியவர்கள் எப்பொழுதும் என்ன நினைக்கிறார்கள்? சதா சர்வ காலமும் என்னை மட்டும்தான் நினைப்பார்கள். எதையாவது வேண்டும் என்று கேட்டு நினைப்பதில்லை. செய்யும் செயல்களை எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் என்று அர்ப்பணம் செய்கிறார்கள். சதா சர்வகாலமும் எனக்காக மட்டும் வாழ்கிறார்கள், எனக்காக மட்டும் பூஜிக்கிறார்கள். அவர்களுக்கான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்ததே கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை தான் தவம் என்று சொல்வது. நீ சொல்லக்கூடிய தவமானது அந்த காலத்தில் ஒரு யுகத்தில் அப்பொழுதெல்லாம் வனத்தில் சென்று ரிஷிகள் யோகிகள் தவம் செய்தார்கள். ஆனால் இந்த கலி யுகத்தில் தவம் என்பது என்ன? எத்தனை விஷயங்கள் நிறைந்து இருந்தாலும் அதிலெல்லாம் மனம் செல்லாமல் சதா சர்வ காலமும் என்னை பற்றிய நினைத்து கொண்டிருக்கிறான் இல்லையா ஒரு ஜீவன், ஒரு ஆத்மா. அதுதான் அந்த நிலைதான் தவம்.
ஆக உனக்கு ரெண்டு விஷயங்களை நான் சொல்ல வேண்டும். அதாவது இரண்டு காலங்கள் உண்டு. ஒன்று உத்தராயண காலம், இன்னொன்று தட்சிணாயன காலம். இந்த உத்தராயணத்தில் இருப்பவர்கள் மீண்டும் பிறப்பதில்லை, ஆனால் தட்சிணாயத்தில் இருப்பவர்கள் மீண்டும் பிறக்கிறார்கள். இதை அறிந்த யோகிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சதா என்னை நினைத்து வழிபட்டு என்னை அடைகிறார்கள். அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் இந்த காலத்தை கழிப்பார்கள் என்றால், வேதங்களை பாராயணம் செய்தல், தர்மம் செய்தல், யாகம் செய்தல், தவம் புரிதல், இதையெல்லாம் செய்யக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய பயனையெல்லாம் கடந்து விடுகிறார்கள். இதையெல்லாம் செஞ்ச ஒரு பயன் கிடைக்கும் நீ நினைக்கிறீ இல்லையா, ஒரு புகழ் கிடைக்கும் நீ நினைக்கிறாய் இல்லையா அர்ஜுனா? அதையெல்லாம் தாண்டிய ஒரு நிலை, அதுதான் மோட்சம், முக்தி என்று சொல்லக்கூடிய அந்த நிலை. அந்த நிலை அனைவருக்கும் சித்திக்கும். மகா பெரியவாச்சரணம்.